நமது சிலம்பம் வகுப்புக்கு வருகை தந்துள்ள திரு சித்த வைத்தியர் பிரம்மஸ்ரீ அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். நம்ம ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் ரிலாக்ஸ். நம்ம வந்து தொடர்ந்து ஒரு சம்மர் கேம்பில் மொத்தம் முப்பது நாள் சொல்லியிருக்கோம்.
அப்படியே அங்கிட்டு போங்களேன்.
முப்பது நாளுக்கும் வந்து நம்மளுக்காண்டி ஒவ்வொரு மூலிகை பழங்க இங்கே எல்லாரும் இங்கே பார்க்கணும்.
அங்க வச்சிரு, சாப்பிடு.
ஒவ்வொரு மூலிகையும் நம்மளுக்காண்டி ஒன்று சொல்லித்தர போகிறாங்க. இது வந்து யாருமே சொல்லித்தர மாட்டாங்க. மெயினாக வந்து பார்த்துக்கோங்க, பழங்காலத்தில் இருக்கிற ஒவ்வொரு மூலிகையிலும் காட்டுலையும் மலைகளையும் எடுத்து நம்ம கொண்டு வந்திருக்காங்க. இது லேஸ்பட்டம் வெளியில் எங்கேயுமே இருக்காது. ஒவ்வொரு மலை பிரதேசங்கள் மட்டும்தான் இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மேலே மேலே போய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மூலிகையில் இருக்கும். இந்த ஒவ்வொரு மூலிகையும் ஒவ்வொரு உடம்புகளுக்கு மிகப்பெரிய ஒரு அமிர்தம். சரிங்களா? அதான் இன்னைக்கு ஒரு மூலிகை சொல்கிறாங்க. எல்லா மாணவர்களும் பலன் பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்த மூலிகையை பார்த்துக்கப்பா, எல்லாரும் பார்த்துக்கோங்க. இது வந்து தாலி இலை. இந்த இந்த இது நம்ம வீட்டை சுற்றி நிறையா ஊருக்குள்ள நிறையா இருக்கும். இது வந்து ஒரு அற்புதமான மூலிகை. அதுலேயும் உங்களுக்கு சிலம்பாட்டுக்காரங்களுக்கு ஒரு நல்ல மூலிகை. நம்ம கம்பு ஆடும்போது இப்போ கையில் அடிபட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, கை வீங்கிரும். இந்த வீக்கத்துக்கு இந்த இலை, இந்த தாலி இலையும் ஒரு சின்ன வெங்காயம், நம்ம நாட்டு வெங்காயம் இருக்குல்ல, அந்த வெங்காயமும் நல்லா அரைச்சி அந்த இடத்துல மேலே நல்லா பத்து போட்டிங்கன்னா மூணு நாளில் அந்த வலி எங்கிட்டு போச்சுன்னே தெரியாது. இந்த காயம் இந்த ரத்தக்கட்டுலாம் ஓடிடும். ரத்தக்கட்டு எடுக்கிறதுல ஒரு முக்கியமான மூலிகை அந்த தாலி இலை. அது போக நம்ம விளையாடுறவங்களுக்கு ஒரு ஊக்கம் வேணும், ஒரு தெம்பு வேணும். தெம்பு இருந்தால் தான் அவ்வளோ கம்பு நம்ம சுற்ற முடியும். அப்போ அந்த நரம்புகள் சம்மந்தப்பட்ட பிறகு வலு உண்டாக்குறதுல ஒரு அற்புதமான மூலிகை. ஆனால் உங்களுக்கு வந்து எல்லாருக்குமே சும்மா இலை சும்மா தானே கிடக்குன்னு பார்த்துட்டு போவீங்க. இந்த இலைய பிடிங்கி இந்த இலையாக பறித்து, அதாவது மிளகு, சீரகம், வெங்காயம், தேங்காய் போட்டு நல்லா பொரித்து சாப்பிடுங்க. அன்றைக்கே பாருங்கள், அன்றைக்கே உடம்பு வந்து அவ்வளோ எனர்ஜி கிடைக்கும். நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் சரி, ஒரு உடம்புக்கு நரம்புகளுக்கு வந்து வலு உண்டாக்கக்கூடிய ஒரு நல்ல மருந்து. இது வேறு எப்படியெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னா, சூப்பு வச்சு சாப்பிடலாம். இது சூப்பு வச்சு எது சாப்பிட்டாலும் சரி, வத்தல் சேர்த்துடாதீங்க. மிளகு, சீரகம், தேங்காய் இது போட்டு விட்டு போட்டிங்கன்னா நரம்புகளுக்கு அவ்வளோ வலுவூட்டக்கூடிய நல்ல மருந்து. அதுலேயும் ஆண்கள் பெண்களுக்கும், ஆண்களுக்கு வந்து விந்தணுக்கள் சுரக்கிறதுக்கும், பெண்களுக்கு கருமுட்டை வளர்ச்சிக்கும் அது நல்ல மருந்து. அதனால் தாலிகளை பெரிய லேசாக நினைக்காதீங்க. உங்கள் எங்கே பார்த்தாலும் சரி, அடுத்து கடைசியில் நாளைக்கு வந்து கேட்பேன், இது என்ன மூலிகைன்னு கேட்கும்போது அத்தனை பேர் நீங்கள் சொல்லணும். இன்றைக்கி பார்த்துட்டு போனால் பார்த்துட்டு போனதோட சரியில்லை.
சரிங்களா?
ஆ அது மாதிரி நாளைக்கு ஒரு கவ்வ சொல்லித்தரேன். ஏன்னா ஒரு மூலிகை வந்து ரெண்டு தடவை மூணு தடவை பார்த்தா தான் உங்களுக்கு புரியும், ஒரே தடவையில் புரியாது.
நாளைக்கு ஒருக்க உங்களுக்கு திருப்பி அதே காட்டுதேன். நாளைக்கு எல்லோரும் நோட்டு பேனாலும் கொண்டு வந்துருங்க. ஏன்னா உங்களுக்கு அத்தனை பேரும் எழுதிட்டு போங்க. மு நம்ம முப்பது நாளில் முப்பது மூலிகை படித்தாலும் நீங்கள் பெரிய நீங்களே பெரிய வைத்தியர். நம்ம வந்து டாக்டர்கிட்ட எங்கேயுமே போகக்கூடாது. நமக்கு நாமே நம்ம வீட்டில் நம்மளே வைத்தியம் பார்த்துக்கிடணும். அதனால் தாடியில் வந்து உங்களுக்கு பொம்பளை ஆட்டுக்காரங்களுக்கு ஒரு நல்ல அற்புதமான மூலிகை, நல்ல மருந்து. எங்கே பார்த்தாலும் வீட்டில் சொல்லி எல்லாம் வந்து நீங்கள் பொறிச்சு சாப்பிடுங்க. அந்த அத்தியாலம் பார்த்தீங்கன்னா பொறிச்சு கொடுத்தா அவ்வளோ நல்லா சாப்பிடுங்க. இந்த பூ ஓடியாச்சா, இந்த பூவை சாப்பிடலாமான்னா இந்த பூ வந்து சாப்பிடலாம். சாப்பிடுப்பேன். இது வந்து எந்த கெடுதலுமே கிடையாது. நல்லா நல்லா பூ பிடிக்க சாப்பிடு. பூ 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 சாப்பிடு. பூ பூ
நல்லா கிளாப் பண்ண பார்ப்போம்.
இந்த பூ வந்து வெண்மையாக இருக்கும். வெண்மை நிற பூக்கள் புறமே மூளையை வலுப்படுத்தக்கூடியது. மூளைக்கு வந்து அதாவது படிக்க பிள்ளைகளுக்கு மூளை வந்து நல்லா கரெக்டாக நல்லா இருக்கணும். அதனால் மூளையை வலுப்படுத்தக்கூடிய நல்ல மருந்து வந்து இந்த தாளியோடைய பூ. பூவை சாப்பிட்டீங்கன்னா நல்லா படிப்பு வரும். நல்லா நரம்பு சம்மந்தப்பட்டது பூரா சரியாக வரும். ஞாபக சக்தி அதிகரிக்கும் அந்த பூவுக்கு மட்டும் அது. அதனால் இந்த இலையை பூ எங்கே எங்கே பார்த்தாலும் சாப்பிடுங்க. பச்சையாகவே நீங்கள் சாப்பிடலாம். பச்சையாக சாப்பிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரியா? நன்றி. ஆ
நன்றி நன்றி. கிளாப் பண்ணுங்கம்மா. டேய், ஒவ்வொரு சித்த வைத்திய வகுப்புன்னு சொல்லி இருபதாயிரம் ரூபா வாங்கி சொல்லி கொடுப்பாங்க. அதை வந்து நம்மளுக்காண்டியே வந்து அதை உங்களுக்கு ஃப்ரீயாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க, பார்த்துக்கோங்க. இந்த இதெல்லாம் யாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் என்னன்னே தெரியாது. ஏன்னா தெரியுமா உங்களுக்கு? நம்ம ஜென்ரேஷன் எங்கேயோ போயிட்டு இருக்கு. இதெல்லாம் பழைய காலத்துல ஒவ்வொரு ஒவ்வொரு இயற்கைகளுக்கும் ஒவ்வொரு அற்புதங்கள் அமிர்தங்கள் இருக்கு. அதனை யாருக்குமே தெரியாது. நம்மளுக்காண்டி ஐயா வந்து சொல்லிக் கொடுக்க வந்திருக்காருன்னா அவருக்கு ஒரு மிகப்பெரிய மனசு தானே இருக்குல்ல. இப்போ எல்லா பிள்ளையும் நல்லா இருக்கணும் தானே வந்திருக்காங்க. சரி, இன்னொரு ஒரு நல்ல கிளாப் பண்ணுங்க பார்ப்போம். ஐயா அது மட்டும் இல்லை, நம்மளுக்காண்டி நிறையா பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து நம்மளுக்காண்டி ஒரு டிஷர்ட் பனியனா அடிச்சு கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பிக்கும் போது நம்மளுக்கு நிறையா பண்ணி ஹெல்ப் பண்ணாங்க. சரிங்களா? அதனால் வந்து நம்மளுக்கு மிகப்பெரிய பே பேராதரவோட நம்மளுக்கு ஐயா செயல்பட்டு இருக்காங்க. ஏன்னா
அதே மாதிரி நீங்கள் முடிக்க போகும்போது முப்பது நாள் போகும்போது உங்களுக்கு நல்ல டீச்சர் பணியோட நல்ல ஒரு அழகான உங்களுக்கு கண்டிப்பாக கண்டிப்பாக அடித்து கொடுத்துருவேன்.
நல்லா கிளாப், நல்லா கிளாப்.
எத்தனை பேர் இருந்தாலும் சரி, அத்தனை பேருக்கு அடித்து கொடுத்துருவேன். எல்லாம் அளவு மட்டும் ரெடியாக வச்சுக்கோங்க, உங்களுக்கு முடிச்சு கொடுத்துட்றேன்.